ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சந்தானம் பேசுகிறேன். வடமங்கலம் தாங்க இருக்கோம். ஸ்பீட் ரோடு ஒட்டி இருக்கோம். எக்ஸ்பிரஸ் ஹைவே அங்கே தான் வருது. எக்ஸ்பிரஸ் ஹைவே ஒட்டி ஒரு ரோடு வடமங்கலத்தில். இங்கே ஒரு 10, 20, 30 எவ்வளோ ஏக்கர் தேவைப்படுதோ இந்த இடத்துல இருக்குங்க. ஃப்ரண்டேஜ் வந்து இங்கே இருந்து அந்த பில்லர் இருக்குது பாருங்கள், அந்த வரைக்கும், அந்த பில்லர் வரைக்கும் ஃப்ரண்டேஜ் தான். 1.75 கோடி சொல்கிறாங்க ஒரு ஏக்கரு. 1.75 லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்ட்டு. ஸ்பீட் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வருங்க. அது ஒரு மிஞ்சி போனால் ஒரு 300 மீட்டர் இருக்கும் ஸ்பீட் ரோட்டு வரும்.
என்ன வர கம்பெனி
10 ஏக்கர், 20 ஏக்கர், 30 ஏக்கர் எவ்வளோ கேட்குறீங்களோ தரேன்றாங்க. ஸ்பீட் ரோட்டு ஒட்டியே இருக்குது இந்த இடம் தான். ரேட்டும் ரொம்ப கம்மிங்க. 1,75,000 ரூபா பெர் சென்ட்டு. 1.75 கோடி ரூபா ஒரு ஏக்கர். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். என் நம்பர் தெரியும் உங்களுக்கு, 9840514152. ஸ்பீட் ரோடுக்கு பக்கத்துலேயே வரும், ரொம்ப பக்கம் வரும்.
5 கிலோமீட்டர்ஸ்.
எங்கேருந்து?
ஸ்ரீபெரும்புதூர்.
ஸ்ரீபெரும்புதூரில் 5 கிலோமீட்டர் வரும்.
ஆமாம்,
இது வடமங்கலம் தானே?
இது வடமங்கலம் வில்லேஜ்.
ஸ்பீட் வேலேருந்து ஒரு 100 மீட்டர் இருக்குமா?
ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்.
அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். சென்னை எக்ஸ்பிரஸ் ஹைவேலேருந்து அரை கிலோமீட்டர் தாங்க இருக்கும். அது இருக்குது பாருங்கள், அந்த லைன் போய் தெரிது பாருங்களேன், அங்கே தான் வருது எக்ஸ்பிரஸ் ஹைவே. அரை கிலோமீட்டர் கூட வராது, அதுக்குள்ளே தான் இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.